அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க தான் சொல்ல முடியும். என்ன காரணம்னா, சென்னையில் இருக்கக்கூடிய நம்ம அனு அம்மா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாளைக்கு நம்ம அனு அம்மாவுடைய சனிக்கிழமை 24ஆம் தேதி அவங்களுடைய பிறந்த நாள். உண்மையை சொல்லணும், அந்த தாய் மறுபிறவி எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எங்கள் ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆப்ரேஷன் நடந்திருக்குது. இதெல்லாம் தாண்டி அவங்க ஒரு உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த வாராகி தாய் அம்மனுடைய அருளால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்டில் வாராகி அம்மா அப்படின்றது வந்து உண்மையாகவே அந்த அம்மா முன்னாடி இருந்து நான் சொல்கிறேன், அப்படி ஒரு சாமி வந்து நான் கேள்விப்பட்டு நான் வழிபட்டதுனாக்கா அது நம்ம அனு அம்மா மூலியமாக தான். எனக்கு வந்து எல்லா சாமிங்க பேரும் தெரியும். வராகினா அது ஒரு தெய்வம், அவ்வளோதான். அப்போ இந்த தெய்வம் வந்து எதிரிகள் வந்து அழிக்கக்கூடிய ஒரு தாயே அப்படின்றதும் கேட்டதும், அதாவது தான் மனம் உருகி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு மடியேந்தி பிச்சை கேட்டால் அந்த வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு தாய். அப்போ இந்த தாயின் மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயங்கள் தாண்டி எனக்கு அனு அம்மா மேலே உயர்ந்த ஒரு அபிப்பிராயம் வந்த காரணம் அவங்க வந்து வராகி தாயை பற்றி சொன்ன விஷயங்கள் மட்டும்தான். எத்தனையோ சேனல் இருக்குது, எத்தனையோ பேர் பேசினாலும் ஒரு உண்மையான ஒரு உபாசகர் ஒரு தாய் மூலிமா நான் அனு வராகி அம்மாவை இங்கே எடுத்துட்டு வந்து நான் வச்சேனாக்கா முக்கிய காரணமே அவங்க மட்டும்தான். என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு அதுதான் நான் சொல்ல, வராகி அம்மா இருக்காங்க, அவ்வளோதான். அப்போ இந்த தாயினுடைய சக்தி என்ன, இந்த தாயை வேண்டிக்கிட்டா என்ன நடக்கும், இந்த தாய்க்கு எந்த விளக்கு ஏற்றுனா இந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது வந்து அனு அம்மா எனக்கு சொல்லி தான் அதெல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் தாண்டி அவங்க உபாசகர் அப்படின்றதும் தாண்டி அவங்களால ஒரு சில பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்வி ரீதியாக எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். கண்டிப்பாக அந்த அம்மாவுக்கு வந்து நாளைக்கு பிறந்த நாள், சரி நாளைக்கு பேசக்கூடிய நேரங்கள் அமையாமல் போயிடக்கூடாது, அந்த தாயை பற்றி ஒரு நாலு வார்த்தை பேசணுன்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து வீடியோ பேசியிருக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா அம்மா அது நானாக என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். வராகி அம்மாவை அவங்களுடைய இதுவை கேட்டு தான் நான் மொத மொத திருவண்ணாமலையில் போயிட்டு இந்த சின்ன அம்மாவை எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப பிடிச்சி போய் நம்ம வராகி அம்மாவுக்கே ஒரு ஸ்தலம் என்னால் முடிஞ்சது ஒரு சின்னதாக ஒரு கருவறை கட்டலான்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நம்ம லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு தாய் உலகம் அவங்க சப்போர்ட் பண்ணி இந்த பெரிய கருவறை அம்மா வந்தாங்க. அதுக்கப்புறம் ஊஞ்சலி வராகி அம்மா தான் வச்சுருக்குறோம். நாங்கள் தீபம் ஏற்றக்கூடிய பூஜை அறையிலையும் வராகி அம்மா தான் வச்சுருக்குறோம். எனக்கு அம்மா பிடிக்க காரணம் முக்கியமாக அவங்க எனக்கு ஆரம்பித்த ஒரு விஷயங்கள் தான். வராகி அம்மாவுக்கு ஒரு மூல காரணாக்கா அது என்னுடைய அனு அம்மா மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஏன்னா நான் அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள், அம்மா பற்றின சொன்ன விஷயங்கள், இப்போ பொதுவாக மாசாணி அம்மா, மாரி அம்மா, அங்காள் அம்மா, சமயபுரத்து அம்மா, இப்போ பொதுவாக எல்லா தாய்ங்களும் வந்துமே நான் எல்லாமே கடந்து போயிட்டுருக்கேன் அந்த இடத்துல. அப்போ வராகி அம்மா அப்படின்ன உடனே எனக்கு அனு அம்மா மூலிமா ஒரு சப்போர்ட் கிடைச்ச உடனே வாராகி தாயை வழிபடணும்னு ஒரு எண்ணங்கள் ஆசைகள் வந்த உடனே அவள் வரணும் ஆசைப்பட்ட அடுத்த நிமிஷமே என் சன்னிதானத்துக்கு வந்த உடனே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த தாய் உள்ளத்துக்கு பிறந்த நாள் என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் அனு அம்மா பேரை சொல்லி வாழ்த்துங்க. கண்டிப்பாக அவங்க பல்லாண்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்துங்க. அவங்களால பல பேர் பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. தன்னால் முயன்ற எல்லா உதவிகளும் செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம கோயிலும் ஒரு நாள் அன்னதானம் போட்டிருக்காங்க தாயி. அந்த நன்றி விசுவாசத்தை நாங்களும் மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க கண்டிப்பாக எல்லாருமே அவங்க நல்லா இருக்கணும். ஏன்னா மறுபிறவி எடுத்து வந்திருக்காங்க. ஒரு முறைக்கு எனக்கு தெரிஞ்சு 3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவுக்கு. அப்போ இத்தனை ஆப்ரேஷன் நடந்தும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்து நடந்தும் இன்னைக்கு அவங்க உயிரோட இருக்காங்கன்னா அந்த அம்பிகையோடைய அருள் மட்டும்தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக அந்த தாய் எல்லாம் அல்ல எல்லாருடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு கிடைத்து, நம்ம காட்டார் அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைச்சி அவங்க பல்லாண்டு பேரும் புகழுமா சீரும் சிறப்புமா செல்வாக்கா நீரோடி வாழணும். அந்த தாய் உள்ளம் பல்லாண்டு வாழ்கம்மா. அம்மா இந்த காட்டார் அம்மா மூலியமா சார்பாக உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அனு அம்மா. உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பல பல. இன்னொரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, எனக்கு ஒரு சேனல் எனக்கு சப்போர்ட்டிங் பண்ணதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எனக்கு முதல் முறை ஒரு ஆதரவு கொடுத்த ஒரு திருநங்கை அம்மா தாய் உள்ள நம்ம அனு அம்மா மட்டும்தான். ஆரம்பத்தில் அவங்களுக்கு தான் எனக்கு சப்போர்ட் கொடுக்க வந்தாங்க. அதுக்கப்புறம் சில தாய் உள்ளங்கள் வந்தாங்க. என்றைக்குமே சில விஷயங்கள் எப்பயுமே நம்ம மறக்கக்கூடாது. எவ்வளோதான் நம்ம கடந்து போகிறோன்றாக்கா அந்த நடந்து வர பாதைகளை நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது. அந்த பாதையில் அனு அம்மாவுடைய வழிகளும் எனக்கு ஞாபகம் இருக்குது, எப்பவுமே இருக்கும். என்றைக்குமா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குவீங்க நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த தாய் வழிபாடுனா நான் உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் நான் சொல்ல முடியும். ஆனால் மற்றது எல்லாமே என்னுடைய பக்தி மூலிமா நான் வச்சது. வாராகி தாய் மட்டும் அனு அம்மா பார்த்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால் அனு அம்மாவுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. நீங்கள் பல்லாண்டு வாழ்க வளர்க, எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணுமா. அங்கே இருக்கக்கூடிய வாராகி தாயினுடைய பேரும் புகழும் விலகி அந்த இடத்துல இன்னும் பல மக்கள் உங்களை நாடி வந்து பலன் அடையணும். கண்டிப்பாம்மா இந்த அம்மாவுடைய உங்களுக்கு வாழ்த்துக்கள்மா. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும்.
ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்தநாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா ஸ்ரீ விடும் லலிதாம்பா ராஜசிம்மாசனம் எழுந்தருள் புரிந்திடும் சாந்த நாயகி லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்த நாயகி லலிதாம்பா. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே ஓம் சக்தி. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சரவணகாரிணி ஓம் சக்தி. சகஸ்ரநாம அர்ச்சனை ஏற்றிடும் லலிதாம்பிகையே ஓம் சக்தி. ஸ்வரநாதமிருத மதுர சுபாஷினி சரவணகாரிணி ஓம் சக்தி. மூலாக்னி லலிதாம்பா முடியா முதலே லலிதாம்பா கோலக்கிளியே வாலை குமரி மாதா ஜெய ஓம் லலிதாம்பா. ஓம் தேவி லலிதாம்பா திருமீயச்சூர் வாழ்வே லலிதாம்பா மேகநாதரிட பாகம் மகளா சாந்த நாயகி லலிதாம்பா.
தான் மார்க்கெட் தான் மெயினாக இருப்பாங்க.